ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா காலையிலேருந்தே vlog எடுக்கிறேன். இது வந்து வீடியோ எடுக்கிறது யார் அப்படின்னா அஸ்வின். அஸ்வின் வந்து ஒழுங்காக எடுத்துட மாட்டான். இன்றைக்கி அவனுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். இங்கே வந்து சாயெல்லாம் ரெடி ஆகிட்டு எல்லாருக்குமா வந்து சாயை ஊற்றி வச்சுக்கிட்டேன், எடுத்து குடிச்சிருவாங்க. காலையில் வந்து பீன்ஸு பீன்ஸ் வந்து வாங்கி வச்சது அப்படியே இருந்தது, எனக்கும் மறந்தும் போச்சு. அப்போ காலையில் எலும்பி பெட்டு பெட்டுன்னுக்கிட்டு பீன்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கொஞ்சமாக வாட்டர் வச்சுருக்கேன். எதுக்கு நம்ம டயட்டை நீ கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக. நேற்றுக்கு ஒரு சேனலில் பார்த்தேன், அவங்க சொன்னாங்க நம்ம வந்து வெந்தயம் சுக்கு ரெண்டையும் வந்து காய்ச்சி இப்படி குடித்தோம் அப்படின்னா ஒரு மாதத்தில் கொஞ்சம் ஒரு வித்தியாசம் தெரியும் அப்படின்னாங்க. சரி நம்ம அதை ஃபாலோ பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கிளாஸ் அளவுக்கு செய்திருக்கேன். இங்கே வந்து பிள்ளைங்களுக்கு அட்டகாசம். காலையில் நான் கிச்சனில் இருக்கேன், இங்கே ஒரே விளையாட்டு பால் வச்சு அப்புறம் டேடிக்கு வந்து ஃபோனு வீடியோ எடுத்து காணிப்பேன் அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன். சும்மா பயங்காட்டுறதுக்காக அப்பப்போ செய்வேன். அப்படியே எல்லாரும் ட்ரெஸ் எல்லாம் மாறி எடுத்து பிள்ளைங்கள கொண்டு ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்தாச்சு. என்றைக்கும் வந்து அவன் பஸ்ஸில் போவான். என்றைக்கும் பஸ்ஸில் போய் சில நாள் பிள்ளைங்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லுவான், அம்மா என்னை வந்து வண்டியில் கொண்டு விடுங்கம்மானி. சரி ஓகே நீட்டு இன்னைக்கு கொண்டு விட்டுட்டு வந்தேன். விடக்கூடிய விட்டுட்டு வரக்கூடிய வழியில் டேங்க் பொடி இல்லை, டேங்க் பொடி வாங்கினேன். சர்பத்தும் எலுமிச்சம்பழமும் வச்சு விலையை பார்க்கப்ப டேங்க் பொடி தான் நமக்கு வந்து விலை குறவு. வாங்கிட்டு வந்தேன். இங்கே பூ தொடுத்துட்டே இருக்கேன், ஓனர் வீட்டிலேருந்து பூ. வரக்கூடிய வழியில் ஒரு சம்பவம் நடந்து. என்ன அப்படின்னா ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. நான் போகப்ப அந்த இடம் நல்லா தான் இருந்தது. வரப்போ பார்த்து ஒரு நூறு நூற்றம்பது பேர் கூடி நின்னாங்க. என்னன்னு பார்க்கப்ப ரெண்டு செருப்பு பார்த்தேன். சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க செருப்பு, அதாவது கூடி போனால் அந்த பொண்ணு வந்து எல்கேஜி இல்லைன்னா யூகேஜி படிக்க சான்ஸ் உண்டு. அதுக்கப்புறமா ஒரு பெரிய ஆளுக்குள்ள ஜோடி செருப்பு இருந்தது. ஒரு அம்மா வந்து ஒரே அழுக, அவங்கள ரெண்டு மூணு பேர் பிடிச்சி வச்சிருக்காங்க. ஆனால் வந்து நின்று கேட்போம் அப்படின்னா எனக்கு வந்து மனசு தாங்காது ஏதோ. ஆனால் நல்ல காலம் அதில் வந்து பிளட்டு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏதோ அவங்க வந்து பிள்ளைய பிள்ளையே இல்லைன்னா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா பைக்கில் இருந்திருப்பாங்க, முன்னாடி இருந்திருப்பாங்க அந்த குழந்தையா, பின்னாடி அந்த லேடி இருந்திருப்பாங்க. இந்த இந்த பொண்ணு வந்து வண்டி ஓடிச்சிட்டே இருக்கப்ப இந்த பொண்ணு ஒரே முன்னுக்கு முன்னாடி விழுந்திருக்கலாம், ஏதோ ஒன்று ஆயிருக்கு. ஆனால் அந்த ஆணும் அந்த பிள்ளை மட்டும் இல்லை, அந்த லேடி மட்டும் இருந்தாங்க. அழுதுகிட்டே இருந்தாங்க. நான் வண்டியை விட்டு இறங்கவே இல்லை, எனக்கு பயமாக இருந்தது. இப்படியெல்லாம் பார்க்கும்போது நிறைய வேற கூட்டம் வேற இருந்தது. சரி ஆண்டவரே நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறமா மீன் கடையில் தான் வரப்போ வந்து கீரை எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், முருங்கை எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். சரி அதையும் அதையும் ஒரு தோரன் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில். அதுக்கப்புறமா இங்கே பிள்ளைங்களுக்கு வந்து காலையில் தக்காளி போட்டு வெறுங்கறி, பீன்ஸு, முட்டை பொரிச்சு கொடுத்த சாரி பப்படம் பொரிச்சு கொடுத்தது, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பேலன்ஸ் இருந்தது. அதையெல்லாம் தனித்தனி பாத்திரத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த இடம் வந்து விருத்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதுவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுதான் நம்ம லஞ்சுக்கு எடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து ரெண்டு சைஸ் கீரை இருக்குது. நம்ம வந்து ரெண்டையுமே கறி வைக்க முடியாது, ஏதாவது ஒன்று வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த ஸ்டவ் வந்து இப்போ தான் எல்லாம் பாத்திரங்கள் கழுகுது, அந்த மாதிரி எல்லாமே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரி இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வேலையை பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக.
ஆஸ் யூஷுவல் வந்து பிள்ளைங்களை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு சமையல்லாம் செய்து அவங்கள வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வேலைகள்லாம் நம்ம தொடங்குவோம். அதே போல் தான் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பூ வந்து எடுத்து தலையில் வச்சாச்சு. அதுக்கப்புறமா பாத்திரங்கள்லாம் அப்பப்போ கழுகி இந்த பிளாஸ்டிக் ஐட்டங்கள், அதுக்கப்புறமா டப்பாஸ் இதெல்லாம் கழுகி கழுகி அப்பப்போ வந்து வெயிலில் வச்சிருவேன். அந்த மாதிரி இருக்கே தான் நல்லது. நான் வந்து அதான் இப்போமா நினச்சிட்டு இருப்பேன், நமக்கு வந்து மாடுலர் கிச்சன் வேணுமா நான் மாடுலர் வேணுமானி. மாடுலர் கிச்சன்னா நான் அது வந்து கொஞ்சம் பெனிஃபிட் கொஞ்சம் கம்மி போல தான் எனக்கு தோணுது. பார்க்கல நம்ம வீடு வைக்கப்ப எது நல்லது அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா இங்கே வந்து இதுதான் முருங்கையில. இந்த முருங்கையில பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபா தான். ஆச்சரியமாக இருந்தது. மீன் கடையில் ரோட்டு சைடு ஒரு அம்மா வந்து வச்சுட்டே இருந்தாங்க, அதை வாங்கிட்டு வந்தேன். இந்த கீரை பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போனாலும் அப்போ வந்து ரெண்டு கட்டு, ஒரு கட்டு பத்து ரூபா வச்சு ரெண்டு கட்டு வாங்கினேன். அதுவும் நல்லா அழகாக மடக்கி வச்சதுனால அது நாசாக எடுக்க எதுவுமே செய்யலை. ஆனால் ஹஸ்பண்ட் இருக்கும்போதே கறி வச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து முடியலை. ஏன்னா அவங்க இருக்கப்ப ஏதாவது இறைச்சி ஐட்டங்கள் அப்படியெல்லாம் நடமாடுறதுனால நம்ம வந்து இதெல்லாம் கை வைக்க முடியாது. அப்படி ஆயிரம் வர்றது ஒரு நாள் ரெண்டு நாள் தான் நிற்பாங்க. அந்த டைமில் நல்ல மீனும் நல்ல இறைச்சியும் அந்த மாதிரி சாப்பிட்றதுனால வெஜ்ஜுக்கெல்லாம் மதிப்பு இருக்காது. ஆனால் கீரை நல்லா ஆசைப்படுவாங்க. இங்கே வந்து என்ன செய்யறேன், முருங்கை இலையை வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு ஒரு நாலு கப்பு தண்ணியை வச்சு முருங்கை இலை வந்து காய்ச்சி குடிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. சரி இன்னைக்கு எப்படி காய்ச்சி குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அன்னைக்கு வந்து வாங்கிட்டு வந்த கீரையை வந்து வேர் எடுத்துகிட்டு தான் வச்சேன். அதில் ரெண்டு மூணு வேர் இருக்குது, அதையும் கட் பண்ணிக்கிட்டு இதில் வந்து நம்ம கீரை எப்போவுமே ரெண்டு தண்ணி மூணு தண்ணியில் நம்ம கழுகிடணும் ஃபஸ்ட்டு. அரிஞ்சதுக்கு அப்புறமா கழுகவே கூடாது. அதனால அது தண்ணியில் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அதை வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து பீட்ரூட் இருந்து அந்த மார்க்கெட்டில் வாங்கினேன் தான், இவ்வளோமா பத்து ரூபா. இந்த பீட்ரூட் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். பீட்ரூட் ஒன்றும் நம்ம வந்து பொட்டேட்டோ ஒன்றும் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், வெளியே தான் வைப்பேன். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு நாலு நாள் ஆயிட்டு அப்படின்னா நமக்கு ஒரு மாதிரி சுருங்கிரும். சுருங்கிட்டுனா ஒரு மாதிரி இருக்கும். அதனால நாளை பிள்ளைங்களுக்கு வந்து டிஃபன் நம்ம லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம்னு இப்போவே கட் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ரெண்டு மூணு தண்ணியில் கழுகிட்டு, அந்த தோல்லெல்லாம் அழுக்கு இருக்கும்ல, அப்போ அதனால அந்த தண்ணியில் கழுகிட்டு அதுக்கப்புறமா நாலஞ்சு பீஸாக ஒன்று எடுத்து ஒரு எப்படி ஒரு எட்டு பீஸாவது கட் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம சாப்பரில் போட்டுட்டு போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து நம்ம பிரியாணிலாம் செய்யறதுக்கு செய்யப்போ ஆனியன் வந்து கட் பண்ணதுக்கு ப கஷ்டமாக இருக்கும்ல. அப்போ வந்து ஒரு மிக்சி நம்ம வந்து மற்ற பிரீத்தி சோடியான்னு நினைக்கிறேன், ஆமாம் பிரீத்தி சோடியா டூ பாயிண்ட் ஜீரோ அந்த மாதிரி ஏதோ ரிவ்யூலாம் பார்த்தேன், சூப்பராக இருக்கும். அது ஒன்று வாங்கணும்னு ஒரு ஆசை. ஆனால் கண்டிப்பாக இந்த வீட்டில் இல்லை, நம்ம சொந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் வாங்கணும். அந்த மாதிரி நினச்சிருக்கேன். சரி இது வந்து இந்த சாப்பரில் போட்டுடலாம். இப்போ பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாமே எல்லாம் நம்ம கோவைக்காய் எல்லாமே இதில் போட்டுடலாம். ஆனால் வந்து ஆனியன் கட் பண்ண கொஞ்சம் பல்காக நம்ம கட் பண்ணணும் அப்படின்னு அதுக்கு வேண்டிய பிரியாணி வைக்க மாட்டேன், ஆனியன் கட் பண்ணணுங்கிறதுக்காகவே. அந்த மாதிரி என்ன அந்த அந்த மிக்சி இருந்து அப்படின்னா சூப்பராக அடித்து தள்ளிடலாம், நமக்கு அந்த ஒரு ஆசை உண்டு. ஆனால் மிக்சி ஏற்கனவே ஒன்று இருக்கிறதுனால நமக்கு வந்து பெட்டுனி வாங்குறதுக்குள்ளே அந்த தாட்டு வராது. அதனால பரவாயில்ல, அந்த மாடல் ஒன்று வாங்கணும்னு ஒரு ஆசை ஆனியன் கட் பண்ணதுக்கு வேண்டி அந்த மாதிரி. அப்புறமா இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு நாளைக்கு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இப்போ வந்து மீன்கறி நேற்றுக்கு வச்ச மீன்கறி கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறமா கீரை வந்து வைக்க போகிறேன், ரெட் கலர் வைக்க போகிறேன். முருங்கை இலையை வந்து கவர் பண்ணி உள்ளாடி வச்சு வச்சாச்சு.
அப்படிலாம் இருக்கையினால நம்ம வந்து பீட்ரூட் இப்போ வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பீட்ரூட் வந்து கண்டெய்னரில் போட்டு அங்கே வச்சாச்சு. நிறைய கண்டெய்னர்லாம் சாக்கு மூட்டையெல்லாம் கட்டி வச்சுருக்கேன்னா இப்போ வந்து பெட்டு பெட்டுன்னு எடுக்கிறதுக்கு இருக்கவே இருக்காது, எனக்கே சிரிப்பாக வரும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மேட்டை வந்து நான் வந்து வாஷிங் மிஷினில் போட்டுட்டேன். என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னு என்ன சப்பி விடுவாங்க. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு யூடியூபர் வந்து சொன்னாங்க, வாஷிங் மிஷினில் இதெல்லாம் போட்டுட்டேன் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். எனக்கு அப்போ தான் என்ன மனசில் வச்சு, ஓ இது போடலாமா, நீ போடலாம் கண்டிப்பாக, பெரிய பெட்ஷீட்டே நம்ம போடுறோம், அதனால இதெல்லாம் ஈஸியாக போடலாம். போட்டேன். இந்த ஃபஸ்ட் டைமே போட்டேன், நழுக்கெல்லாம் போய் சூப்பராக இருந்தது. லைட்டாக வெயிலில் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாயிரும். அதனால அந்த வேலை எனக்கு மிச்சம். இல்லைன்னா வந்து பக்கெட்டில் சர்ஃபில் போட்டு அதை அலசி எடுத்து பறக்கி எடுக்கல ஒரு வழி ஆயிரும். சரி ஓகே, நம்ம வந்து முருங்கை இலையும் உருவிரோம் உருவிடலாம் அப்படின்ட்டு முருங்கை இலை தண்ணி அப்பப்போ குடிச்சிட்டே இருக்கேன். கொஞ்சம் சூடாட்டே குடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. என்ன குடித்தாலும் கொஞ்சம் சூடாக குடித்தாங்க அப்படின்னா தான் ரொம்ப நல்லது. இந்த கீரை வந்து ரெண்டு தண்ணியில் கழுகி மூணாவது தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். சரி அதுலேயும் வந்து அதையும் வந்து ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். மொதல் வந்து கீரை ரெண்டு கீரையுமே கறி வச்சிடலாம் நினச்சேன். அது நல்லா வராது, ஒரு அபூர்வமாக இருக்கும். ஒரு கீரை வச்சாதான் நமக்கு அபூர்வமாக இருக்கும். அதனால நாளைக்கு நம்ம வந்து முருங்கையில கொஞ்சம் காய்க்கணும் அப்படின்னா கூட காய்ச்சி குடிக்கலாம், தோர நாட்டை நமக்கு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே கவரில் கட்டி அங்கே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி வேலைகள் தான் இன்றைக்கி. இன்றைக்கி பெரிய அளவில் சமையல் அந்த மாதிரிலாம் நான் எடுக்கலை, உங்களுக்கு போர் அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய recipe ஒன்று செய்ய போகிறேன். சிக்கனில் வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நேரத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிக்கன் எடுத்தோம். அதில் ஒரு ஏழு எட்டு நல்ல மசில் பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சு ஒன்று செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக. இங்கே வந்து கீரை வந்து பெட்டு பெட்டுன்னு நறுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கீரை கட் பண்ணுறது நல்லா பிடிக்கும். அதுவும் இது சின்ன தண்டு அணையினால வெ வெட்டதுக்கு அழகாக இருக்கும். அதுவும் கட் பண்ணி அந்த மாதிரி எடுத்துட்டேன். இதில் வந்து ஒரு ஆனியன் இல்லைன்னா பகுதி ஆனியன் கட் பண்ணி போடணும். எனக்கு பிள்ளைங்களுக்கு வந்து கீரைக்கு மேலே பெரிய நாட்டம் கிடையாது. ஆனால் நான் வந்து சொல்லுவேன், முடி அப்போ தான் வளரும், நல்லா சூப்பராக அடர்த்தியாக வரும், இந்த மாதிரி சொல்லி சொல்லி தான் சாப்பிட வைக்கிறேன். அதுக்கப்புறமா நானும் ஃபெமியும் நானும் ஃபெமியும் தான் இருந்தோம் வீட்டில். அவளுக்கு வந்து மத்தியானத்துக்கு பிறகு தான் போகணும் ஸ்கூலுக்கு. அப்போ அதனால அவள் வந்து சாப்பாடெல்லாம் போட்டுட்டு பீன்ஸும் வெறுங்கறியும் இதையும் வச்சு சாப்பிட்றதுக்கு இருந்தால் அப்படியே மிச்சம் வச்சு வைக்க போனால் நான் சொன்னேன், இப்படியெல்லாம் மிச்சம் வைக்காத, உனக்கு முடி வளரணும்னா இதுதான் பெனிஃபிட்டு அப்படி இப்படின்னு சொன்னேன். அதனால பையன் உருட்டி உருட்டி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டா. அந்த மாதிரி கீரைனா ரொம்ப மடிதான். கீரை பாருங்கள் சூப்பராக நமக்கு வந்து ஓகே ஆயிட்டு. ஒத்த ஒத்த பீஸாக இருந்து அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் தான் இன்றைக்கி அழகாக கட் பண்ணி சூப்பராக வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் அவாய்ட் பண்ணிடாதுங்க. கீரைகள்லாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க, முடிக்க நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லது. ஓகே.